கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளிலும் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெரு பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலும் வேதாகமத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து தந்து இதன் மூலம் அநேகர் பிரயோஜனம் அடையும்படியாக இப்பொழுது நாம் செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் உங்கள் சத்திய வேதாகமத்திலிருந்து நாங்கள் சொல்லுகிற உங்கள் சத்திய வசனமானது அநேகருக்கு சென்றடையவும், அநேகர் இதன் மூலம் பிரயோஜனப்படவும் பிரயோஜனம் அடையும்படியாகவும் உங்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படியாகவும் ஏசப்பா நீங்கள் உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் எபேசியருக்கு எழுதின நிருபத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். நாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நாம் இனி குழந்தைகளாய் இராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமும் உள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடை அடிபட்டு அலைகிறவர்களாய் இராமல் அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளருவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார். எதை செய்தார் எப்படி என்றால், பன்னிரெண்டாவது வசனத்தில் இப்படியாக சொல்லுகிறது: பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலர் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். ஆகவே சபை பரிசுத்தவான்கள் சீர்வரும் பொருந்தும் பொருட்டு சபையானது வளர்ந்து பெருகு பெருகுவதற்காக அவர் இப்படி சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசியாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். ஆகவே நாம் இனி குழந்தைகளாய் இராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரம் உள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவராய் இராமல். இப்போ பாருங்க, பலவிதமான போதனை கிறிஸ்தவத்தில் பலவிதமான போதனைகள். இப்போ நமக்குள்ளே குழப்பம் ஏற்படுகிறது, யார் சொல்லுகிறது சரி என்று. நீங்கள் ஒன்றும் குழம்பாதீர்கள். சத்திய வசனம் நமக்கு என்ன சொல்லுகிறதோ அதுதான் இறுதியானது, அதுதான் சரியானது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லுவார்கள், அது இல்லை. வேதாகமத்துக்கு வேதாகம சத்திய வசனம் நமக்கு என்ன சொல்லுகிறதோ அதுதான் இறுதியானது. ஆகவே பாருங்க, நம்ம குழந்தைகளாக இருக்கக்கூடாது.
குழந்தைகள்னா என்ன? பெரியவர் சொல்றதை அப்படியே கேட்கும். நம்ம அப்படி இருக்கக்கூடாது. சத்திய வசனம் என்ன சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய அப்போஸ்தலரும் நமக்கு என்ன சொல்லி போயிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் வேதத்தை படித்து அதை ஆராய்ந்து அதை கற்றுக்கொண்டு அதன் வழியிலே நடக்கிறவர்களாய் நாம் இருக்கணும். இங்கே பாருங்க, மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகம். இப்போ இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் பாருங்க, தந்திரமுள்ள போதகம் வந்துருச்சு உள்ள. அவரவருக்கு ஏற்றபடி, அவருடைய வாழ்க்கைக்கு ஏற்றபடி தங்களுடைய கர்த்தருடைய வசனத்தை மாற்றுகிறார்கள். மாற்றி இந்த நாட்களில ஜனங்களையும் குழப்பி மனுஷருடைய தூதும் சூதும் வஞ்சிக்கிறதும் ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாய் இராமல். நம்ம அப்படி இருக்கக்கூடாது. அங்கே போனால் நல்ல வார்த்தை கிடைக்குமா, இங்கே போனால் அப்படிலாம் இருக்கக்கூடாது. சத்திய வேதாகமம் என்ன சொல்லுகிறது, வசனம் என்ன சொல்லுகிறது, அதை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் ஒரு சபையிலே போய் கர்த்தரை ஆராதிக்கிற போகிறோம். அங்கே பிரசங்கிக்கப்படும் வார்த்தைகளை கேட்கிறோம். அது சரியானதா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்கணும். சொல்லுகிறது எல்லாத்தையுமே நாம் கேட்டுவிட்டு வந்து நாம் இருக்கக்கூடாது. அங்கே போதிக்கப்பட்டது, அங்கே சொல்லப்பட்டது சத்திய வசனத்துக்கு ஏற்றதாய் இருக்கிறதா அப்படி என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளருளாய் வளருகிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார். பாருங்க, தெளிவா சொல்லுது பாருங்க. அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளருகிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார். ஆகவே பிரியமானவர்களே, அவராலே சரீரம் முழுவதும் அதற்கு உதவியாய் இருக்கிற சகல கணுக்களினாலும் இசையாய் கட்ட கூட்டி இணைக்கப்பட்டு ஒவ்வொரு அவயவமும் தன் தன் அளவுக்கு தக்கதாய் கிரியை செய்கிறபடியே அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாக்கு ஏது உண்டாக்குகிறதற்கு ஏதுவாக சரீர வளர்ச்சியை உண்டாக்குகிறது. ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தனையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாதிருங்கள். பாருங்க, வேதவசனம் தெளிவாக சொல்லுகிறது. மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தனையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள். அப்படின்னா மற்ற புறஜாதிகள்னா கர்த்தரை அறியாதவர்கள், அவர்கள் தங்கள் வீணான சிந்தனையினாலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவார்கள். சத்தியத்தை அறிந்த நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராய் இருந்து. இப்போ பாருங்க, அவங்க கர்த்தரை அறியலை, இயேசு கிறிஸ்துவை அவர்கள் அறிந்து கொள்ள. அதனால பாருங்க, அவர்கள் வந்து அவர்கள் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராய் இருந்து. அப்ப கிறிஸ்துவுக்கு அவர்கள் அந்நி இயேசு கிறிஸ்துவை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை, கர்த்தருடைய பிள்ளைகளாக அவர்கள் அவர்கள் இருக்கவில்லை. அவர்கள் கிறிஸ்துவுக்கு அந்நியராய் இருந்து உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தங்களையும் ஆவலோடே நடப்பிக்கும்படி தங்களை காம விருக விகாரத்துக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஏன்னா அவங்க இயேசு கிறிஸ்துவை அறி அறிந்து கொள்ளலை, சத்திய வசனத்தை அவர்கள் அறிந்து கொள்ள, சத்தியம் அவர்களை விடுதலையாக்கலை. ஆகவே அவர்கள் உலகத்தின் பிரகாரம் அவர்கள் நடந்து அவர்கள் செய்கிறது பாவம் அல்ல என்கிறது மாதிரி அவர்கள் நடக்கிறது போல நீங்கள் குழந்தைகளாய் இராமல் சத்திய வசனம் என்ன போதிக்கிறது என்பதை நீங்கள் கவனித்து சத்திய வசனத்தின்படி நீங்கள் நடப்பீர்களானால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்களோ இவ்விதமாய் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை. கிறிஸ்துவை நீங்கள் இவ்விதமாக கற்றுக்கொள்ளவில்லை. கிறிஸ்தவம் தெளிவாக எல்லாவற்றையும் நமக்கு போதிக்கிறது. நாம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வேத வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லி கொடுக்கிறது. ஆகவே நாம் செய்ய வேண்டியது வேதத்தை நீங்கள் வாசிக்க வேண்டும். சத்திய வேதாகமத்தை நீங்கள் தினந்தோறும் வாசிக்க வேண்டும். அங்கே எனக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ண வேண்டும். நீங்கள் அதை வாசித்து அதன் வழியிலே நடந்து கிறிஸ்துவுக்கு உண்மையாய் இருந்து இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டு நீங்கள் உண்மையாய் இருப்பீர்களானால் இயேசு கிறிஸ்துவினிடத்திலுள்ள சத்தியத்தின்படியே நீங்கள் அவரிடத்தில் கேட்டறிந்து அவரால் போதிக்கப்பட்டிருக்கிறீர்களே, அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சையினாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு. பார்த்தீங்களா? நீங்கள் இயேசு கிறிஸ்துவை அறிந்து நீங்கள் குழந்தைகளாக இராமல் அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற மனுஷனை, பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். ஆகவே பிரியமான கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் பழைய மனுஷனா நீங்கள் இருக்காதீங்க.
நீங்கள் கிறிஸ்துவுக்குள் வந்து விட்டீர்கள். நீங்கள் கிறிஸ்துவை நீங்கள் தரித்து கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தையிலே நடவுங்கள். பாருங்க, இந்த உலக வரலாற்றை கிறிஸ்து தான் ரெண்டாக பிரிக்கிறார், கிமு என்றும் கிபி என்றும். அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும். கிறிஸ்து உங்களுக்குள் வராதுக்கு முன்பு நீங்கள் எப்படி இருந்தீர்கள், கிறிஸ்து உங்களுக்குள் கிறிஸ்து உங்களுக்குள் வந்த பின்பு நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும். குறிப்பாக நீங்கள் சத்திய வசனத்தை நீங்கள் படித்து ஆராய்ந்து தியானித்து அதன் வழியிலே நீங்கள் நடப்பீர்களானால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். தேவனுடைய ராஜ்யத்தையும் சுதந்திரத்தில் கொள்வீர்கள். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.